ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் தான் செய்ய போகிறோம். இப்போ வாழைத்தண்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இருங்க எடுத்து காட்டுறேன். இது நூல் இல்லாமல் எடுத்துருக்கு பாருங்கள், ஒரு நூல் கூட இல்லை. அவ்வளோதான். இந்த வாழைத்தண்டுக்கு என்னென்ன பொருள்லாம் பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ நான் காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு ஆறு காலம் மஞ்சள் வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை. இது ரேஷன் கடை துவரம் பருப்பு தாங்க. இந்த பருப்பு தான் போட்டு நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் தேங்காய் நான் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம துவரம் பருப்பு க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். பாருங்கள், நான் வச்சுக்கிற வாழைத்தண்டுக்கு இந்த பருப்பே போதும். க்ளீன் பண்ணி வச்சு பருப்பு. இப்போ வாழைத்தண்டு அதில் போட்டுடலாம். இந்த பொரியலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் மாமியார் செஞ்ச ஸ்டைல். இது நான் செய்யலை. இது எங்கள் அம்மாவும் இதுமாரி செஞ்சதில்லை, எங்கள் மாமியார் தான் செய்வாங்க. இப்போ உப்பு, வாழைத்தண்டு, துவரம் பருப்பு, அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். ஏன்னா நம்ம தண்ணி நிறைய வைக்கக்கூடாது, குழஞ்சிடும். இது இது பொரியல். இது நம்ம கூட்டுக்கு தான் நிறைய தண்ணி வைக்கணும். இருங்க எடுத்து காட்டுறேன். தண்ணி பாருங்கள், இவ்வளோ தான். இது ஒரே விசிலு சரியாக போயிடும். இந்த துவரம் பருப்பும் வாழைத்தண்டும் வெந்துடும். இப்போ ஒரு விசில் வந்ததை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துட்டோம், அவ்வளோதான். ஒரு விசில் வந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா? ம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். பருப்பு நல்லா வெந்துருக்குது. போது பாருங்கள், எப்படி அடியெலாம் பிடிக்காமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கடாயை வச்சு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுந்து கடலப்பருப்பு அரை அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சமாக சீரகம், ஏன்னா நம்ம துவரம்பருப்பு போட்டதுனால சீரகம் போட்டால் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும், அதுக்காக தான். ஒரு ப அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். நான் கிள்ளி தான் வச்சுக்கிறேன். இப்போ கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் இதில் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இருங்க, உப்பு எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்க, ஏற்கனவே நம்ம அந்த வாழைத்தண்டில் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயத்துக்காக கொஞ்சம் உப்பு போடுறேன், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி வச்சு இப்போ வாழைத்தண்டு போட்டுக்கலாம். அதில் நல்லா ஒரு ரெண்டு கலர் கலர்னால் போதும், ரொம்ப கலர்னால் குழஞ்சிடும். அதனால் கொஞ்சம் மேலோட்டமாக கலரிக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம்.
நான் சிம்மில் வச்சுக்கிறேன் ஸ்டவ்வு, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடும். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். இது ஈஸியாகவும் இருக்கும், நல்லா சட்டுன்னு செஞ்சிடலாம். வாழைத்தண்டு கடகடன்னு நம்ம கட் பண்ணிக்கணுமானா குக்கரில் ஒரு விசில் வச்சு செஞ்சுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. ஒரு ரசம் சாம்பார் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அது வாழைத்தண்டு பொரியல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு வச்சு இதோட இறக்கி சாப்பிட்லாம் நம்ம. முடிஞ்சிச்சிங்க, ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள். ஒரே ஒரு விசில் தான் வச்சேன் நான் குக்கரில். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதை இப்போ கலரி கொடுத்து இறக்கிட்டு போகிறோம். இப்போ பரிமாறி சாப்பிட்லாம். ஒரு காரக்குழம்பு, ஒரு ரசம், ஒரு சாம்பார் எது வச்சாலும் இந்த பொரியல் பண்ணிக்கோங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் வாழைத்தண்டு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுக்கினே இருக்கணும். ஏன்னா கிட்னியில் கல் இருந்தால் சரியாயிடும். ஏன்னா எனக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதனால் அடிக்கடிக்கு நான் செஞ்சு சாப்பிடுவேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.